ஆரோக்கிய மழைமலை தாயின் வரம் தரும் ஜெபம். அற்புத ஆரோக்கிய மழைமலை தாயே, அச்சிறுபாக்கம் நல்லாயன் குன்றில் வீற்றிருக்கும் அம்மா, உமது குழந்தைகள் நாங்கள் உம்மை வணங்குகிறோம். கடவுளின் அன்னையே, தாயே, உம்மையே நாங்கள் பின்பற்றி நம்பிக்கையோடு உம்மை பற்றி கொண்டு வாழ்வில் இறையருள் பெற்றிட நிறையாசிர் தாரும் அம்மா. பாசத்தோடு எம்மை பாதுகாக்கும் அன்னையே, பரம தந்தையிடம் எமக்காய் பரிந்து பேசும் அம்மா. தீராத நோய்களையெல்லாம் தீர்ப்பவர் நீரே. நம்பிக்கையோடு வருபவருக்கு ஆறுதல் நீரே. நன்றியால் உம் பாதம் பணிகின்றோம் அம்மா. ஆரோக்கிய தாயே, ஆரோக்கியத்தை மழையாய் பொழிபவரே, நற்சுகத்தையும் மன அமைதியையும் நிறைவாய் தாரும் அம்மா. ஞானத்திலும் அறிவிலும் வளர்ந்திட, வேலை வாய்ப்பும் வாழ்க்கை தரமும் பெற்றிட திருமகன் இயேசுவிடம் மன்றாடும் தாயே, எங்கள் உழைப்பையும் தொழிலையும் ஆசீர்வதியும் தாயே. எங்களுக்கு போதிய மழையை தந்து விளைச்சலை பெருக்கும் அன்பின் நிறைவே அன்னையே, சமுதாயத்தில் நீதி நேர்மை நிலைத்திடவும் எம்மில் மனித நேயம் வளர்ந்திடவும் அருள் தாரும். உம் வழியாய் பெற்றுக்கொள்ளும் நன்மைகளுக்கு ஈடாக எம் அயலாரின் துன்பத்தில் துணை நிற்க நல் மனதை தாரும். உம் திருமகன் இயேசுவைப் போல் கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவர்களாய் வாழ
வரம் தாரும். ஆமேன்.
வல்லமையின் ஜெபம். அருள் நிறைந்த மழைமலை தாயே வாழ்க. கடவுளின் அருள் இரக்கத்தை நானும் கண்டடைய, பரிசுத்த ஆவியின் வல்லமை என்மேல் நிழலிட, அவரது திருவுளப்படி அனைத்தும் எனக்கு நிகழ்ந்திட, ஆசீர் பெற்ற வாழ்க்கை எனக்கு அமைந்திட, அரும்பெரும் செயல்கள் என் வாழ்விலும் நடந்திட, அவர் எனக்கு சொல்வதை நான் எப்பொழுதும் செய்திட மன்றாடி அருளும் அம்மா. ஆமேன்.
அற்புத குன்றின் மீது அழகாய் வீற்றிருக்கும் மழைமலை மாதாவே, எங்கும் பஞ்சம் வறட்சி தலைவிரித்தாடிய போது மக்களின் குறை தீர்க்க, அவர்களின் மனங்களை மகிழ்விக்க அதிசய மழை பொழிந்து எம் மண்ணையும் மனங்களையும் குளிரச் செய்த மழைமலை மாதாவே, உம் திருத்தலத்தை நாடி வரும் பக்தர்களின் குறை தீர்த்து நிறைவளிப்பவரே, நோய்களை குணமாக்கி சுகம் தருபவரே, நெருக்கடிகளில் துணையாயிருந்து காப்பவரே, அம்மா தயை நிறை தாயே, உம்மை நம்பி வரும் பக்தர்களை கைவிடாமல் காத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் தொடர்ந்து பரிந்து பேசும் தாயே. ஆமேன்.